அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அதாவது வந்து ஒருவர் திருமணம் முடிக்கப் போகிறார். ஆனால் அவர் ஏற்கனவே, அதாவது இரண்டாவது திருமணம் தான் முடிக்கப் போகிறார். ஏற்கனவே தன்னுடைய மனைவி இருக்கிறார். இப்போ அந்த மனைவி வந்து அந்த திருமணத்திற்கு அனுமதிப்பதில்லை, என்ன செய்வது என்று கேட்கிறார். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு வந்து நான்கு திருமணங்கள் முடிக்கலாம் என்பது ஒரு ஆணுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சுதந்திரமும் உரிமையும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசா, உங்களுக்கு முடியுமான பெண்களை, விருப்பமான பெண்களை நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள், இரண்டு இரண்டாக, மும்மூன்றாக, நான்கு நான்காக முடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டு நாங்கள் பார்க்குறோம். இப்போ எப்படி வந்து ஒரு தொழுகை ஒருவர் தனிப்பட்ட ரீதியில் அது அவருக்கு பொறுப்பாக அல்லாஹ்வுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டுமோ, எப்படி ஜகாத் அல்லது ஹஜ் போன்ற எல்லா வணக்கங்களுக்கும் தான் வந்து பொறுப்பு கூற வேண்டுமோ, அதே போன்றுதான் இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இது அவருடைய விருப்பம். அவர் விரும்பினால் வந்து இன்னொரு திருமணத்தை முடிக்கலாம் அல்லது நான்கு திருமணங்களை முடித்துக் கொள்ளலாம். ஆனால் மனைவியினுடைய இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் மனைவியிடத்திலே ஆலோசனை மாத்திரம்தான் இவர் கேட்டுக்கொள்வார், அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் சில வேளை வந்து அனுமதி மறுக்கப்பட்டால் முடிக்கக்கூடாது என்றால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபி வழி அது புறக்கணித்ததாக போய்விடும். அப்போ மனைவிக்கு கட்டுப்படுவதாக இருந்தாலும் சரி, யாருக்கு கட்டுப்படுவதாக இருந்தாலும் சரி, மார்க்கத்திற்கு உட்பட்ட விடயங்களில் மாத்திரம்தான் கட்டுப்பட வேண்டும். அப்போ இத்தகைய தீர்மானங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் எந்த தீர்மானத்தை எடுக்கிறாரோ அந்த தீர்மானத்திற்கு மனைவி கட்டாயம் கட்டுப்பட வேண்டும். அப்படி எனக்கு முடியாது அல்லது நான் உங்களோடு வாழ முடியாது என்ற ஒரு சூழல் ஒன்று அந்த மனைவி தெரிவிப்பாராக இருந்தால் அந்த மனைவியை வந்து இவர் பொருட்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அப்படி ஒரு மனைவி வந்து வில்லங்கமாக தன்னுடைய கணவனுடைய உரிமையை பறிப்பதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு சூழல் இருக்குமாக இருந்தால் அந்த மனைவி தான் குற்றவாளியாக இருப்பார். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அதாவது அல்லாஹ்வுக்கு அடுத்தது சுஜூது செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால் மனைவியர்கள் கணவன்மாருக்கு சுஜூது செய்வதற்கு நான் ஏவி இருப்பேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னார் என்றால், மனைவிமார்கள் கட்டாயம் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, பெண்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி பெண் விருப்பம் இல்லாத ஒரு சூழல் இருக்குமாக இருந்தால், தொடர்ந்தும் எதிர்ப்பை காட்டுவாராக இருந்தால் அவர் வந்து அந்த மனைவியை வந்து பொருட்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அவர் தொடர்ந்து வந்து என்ன செய்யலாம் என்றால் அந்த அவருடைய அந்த விருப்ப தேர்வின் அடிப்படையில் அந்த திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம் என்பதைத்தான் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.